என் பேர் அகிலா. நான் சொந்த ஊர் கும்பகோணம். நான் ஒரு 15 வருஷமாக சென்னையில் இருக்கேன். நான் நிறைய துறையில் வேலை செஞ்சுருக்கேன். ஒரு இடத்துல வேலைக்கு தான் போனேன், டிஃபன் கடைக்கு. அவங்களாம் மோட்டிவேஷன் பண்ணாங்க, நம்மளும் இந்த மாதிரி ஒரு கடை வைக்கணும்னு எனக்கு ஆசை வந்தது. ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துக்காக மேடம் கிட்ட காசு கேட்டிருந்தேன், திங்ஸ் இது தோசைக்கல்லை வாங்கணும்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்க, இந்த சிசி பேங்க்கில் இப்போ லோன் தரதா சொல்லியிருந்தாங்க. அதில் அந்த சிறுகள் திட்டம் மூலியமாக நான் 50,000 வாங்கினேன். வாங்கி அந்த பொருள்லாம் வாங்கிட்டேன். இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேன். நான் 2 பேரை வேலைக்கு வச்சுருக்கேன். அவங்க என் ஸ்டாஃப் மாஸ்டர், இவ இன்னொரு பொண்ணு ஒருத்தி வேலை செய்கிறா. நாங்கள் 3 பேர் இருக்கோம். நான் அந்த 50,000 லோனுக்கு வந்து நான் சிசி பேங்க்கை காண்டாக்ட் பண்ண சொன்னாங்க. காண்டாக்ட் பண்ணி போயிருந்தேன். ரொம்ப நேரம் அலையெல்லாம் விடலை. ஒரு 2 நாள் தான் மெனக்கெட்டு போனேன், கொடுத்துட்டாங்க. மற்ற இடத்த விட இங்கே ரொம்ப வட்டியும் கம்மியாக இருந்தது. அதை வச்சு தான் அந்த தோசைக்கல் வாங்கினேன். வாங்கி ஏதோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் மேலே மேலே இன்னும் கொஞ்சம் அதிகம் அமௌண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அப்புறம் மற்ற திருநங்கைகள் மாதிரி நான் கடைக்கு போகணும் அப்படி இப்படின்லாம் இல்லை, நம்ம ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது மூலியமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக பண்ணணும், இதை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறது என்னுடைய எய்ம். அதுக்கு அரசு சார்பில் எனக்கு உதவி பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் இதை வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்துன்னு போகிறதுக்கு இந்த பேங்க்ல இன்னும் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.